வணக்கம். நாம இன்னைக்கு எந்த ஊரை சுத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வந்து கூடுவாஞ்சேரி. கூடுவாஞ்சேரி அப்படிங்கிறது ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஒரு வில்லேஜ் மாதிரி இருந்தது. அஹ் இன்னைக்கு இந்த ஊருக்கு போய் ஒரு சின்ன வேலையா போற போகும்போது உங்களுக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். அனைத்து வீடுகளும் ரொம்ப நீட்டா கிளீனா இருக்கும். ஓடு வீடோ கூரை வீடோ அஹ் எந்த தெருவுலையுமே வந்து கிடையாது. பத்து வருடங்களுக்கு முன்பு வந்து இங்க வந்து எந்த தெருவுலையும் வந்து தெரு லைட்டு கூட இல்லாம ஒரு வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கும். இன்னைக்கு அபார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. chennai kancheepuram, அஹ் chennai மாவட்டம், kancheepuram, திருவள்ளூர் இந்த மூணு மாவட்டத்தை கம்பேர் பண்ணும்போது chengalpat மாவட்டத்துல அனைத்து ஊர்களும் ரொம்ப சூப்பரா வந்து மெயின்டைன் பண்றாங்க. எல்லா தெருகள்லையும் வாறுகால் இருக்கு. மெயினா வந்து எங்கேயுமே வந்து மணல் ரோடு கிடையாது. எல்லாமே சாலை வசதி ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நீங்க chengalpat மாவட்டத்துல எந்த ஊர்ல இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சென்ட் பண்ணுங்க. கூடுவாஞ்சேரியில நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூடுவாஞ்சேரிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க.